மதிப்பிற்குரிய எல்லா பத்திரிகையாளர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லா பெரியோர்களுக்கும், சத்யரோஜி தியாகராஜன் சார் அவர்களுக்கும், சமுத்திரகனி சார் அவர்களுக்கும், டைரக்டர் ராஜ்கபூர் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும், அப்புறம் இந்த படத்தினுடைய கதாநாயகன் அண்ணன் ராமையா அவர்களுக்கும், அப்புறம் என்னுடைய டார்லிங் Umapathy அவர்களுக்கும், அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களுக்கும், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கலைன்னாலும் இது வந்து எனக்கு ரொம்ப special movie. This is a family movie மாதிரி எனக்கு. ஏன்னா சம்மந்தி வந்து ஹீரோ, மாப்பிள்ளை வந்து director. So it's a very special movie for me. அப்புறம் ராமையா சார், நான் உங்களுக்காக கூட வந்தேன். உங்களுக்காக வரல நீங்கள் சொல்லாதீங்க, உங்களுக்காகவும் வந்து எல்லாருக்காகவும் வந்தேன். அண்ட் நான் வந்து இதெல்லாம் பார்க்கல, என்னது ட்ரெய்லர் பார்க்கல, சாங்ஸ் பார்க்கல, எதுவும் பார்க்கல. இருந்தாலும் பக்கத்துலேருந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசுகிறதெல்லாம் கேட்டல, இந்த ஆயில் போட்டு அப்படி போனதும். அப்புறம் ரொம்ப ஒரு ரொமான்டிக் சாங்கு, நான் கூட எந்த படத்துலையும் பண்ணலையா அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காராம் ராமையா சார். இது ரொம்ப சரியில்லை சார் இது. ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எத்தனை பேர் இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாரும் பேசும்போது அவங்களுடைய உணர்வுகள், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதிலிருந்தே எனக்கு ஒரு படம் பார்த்த மாதிரி ஆச்சு. அவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு டிட்டர்மினேஷன், அந்த கமிட்மெண்ட்டு, இதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஸோ நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இப்போ அந்த படம் பார்க்கணுங்கிற ஒரு ஆவலாக இருக்க. அண்டு வேறு என்ன சொல்கிறது, I wish everybody all that is best. அப்புறம் this is the first stage. நானும் என்னுடைய மாப்பிள்ளை இனிமேல் நிறைய பார்க்க போகிறீங்க.
We are going to make many more movies in our combination. And பேசக்கூடாது, செஞ்சு காட்டணும். And thank you so much. And Kamakshi sir வந்து சொன்னாங்க, அவர் நல்ல ஆர்டிஸ்ட்டை பிக் பண்ணுறாரு, ஹீஸ் காட் that vision சொல்லிட்டு. இது வரைக்கும் என்ன வந்து புக் பண்ணல. அப்படியா? சரி, மன்னிச்சிருங்க. Anyway sir, thank you so much. All the best. God bless everyone. And I wish my மாப்பிள்ளை all the best. Many more, many more movies, awards, rewards எல்லாம். அதே மாதிரி என்னுடைய ப்ரொடியூசர் காமாட்சி அவர்களுக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு படமாக அமையணும்னு சொல்லி நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
ஒரு அருமையான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இன்ஃபேக்ட் அவருக்கும் நமக்கு ஒரு சின்ன கனெக்ஷன் என்ன அப்படின்னா, அண்ணா அந்த பிச்சைக்காரங்கிற ஒரு படத்தில் 2000 ரூபா நோட்டு இதாகும்போது ஒரு மேட்ரு ஒன்று போட்டு விட்டுருப்பாப்புல படத்தில். அதை நான் 7:30 அதுக்கு முந்தின நாள் இது மாதிரி 2000 ரூபா நோட்டு வெளிவர போகுதா, தடை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மேட்ரு அப்போ ஒரு போட்டு விட்டேன். அது ரெண்டு அண்ணனுக்கு, அதனால தான் அண்ணன் நேரடியாக அங்கே பார்க்கும்போது சொன்னேன் நான். இப்போ மீசியை முறுக்கி இன்னும் சிறப்பாக இருக்கீங்கண்ணே, மகிழ்ச்சி. ஸோ அடுத்ததாக வந்து இந்த மேடையில் வந்து பேசுவதற்காக எங்களது அன்பிற்கினிய பாடகர் எங்கள் டார்லிங் கிரிஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் அவர் பாடகர், இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் ஆக சிறந்த நடிகர். இது நான் சொல்லல, எங்க அண்ணன் சொன்னது. அண்ணன் நீங்க தானே சொன்னீங்க, செல்லக்குட்டி கலக்கிருக்காண்டா கிரிஷ் அப்படின்னு சொன்னாரு. ப்ளீஸ்.
எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் உட்கார்ந்திருக்கும் எல்லா லெஜண்ட்ஸ், பத்திரிகை சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஆக்சுவலி ஒரு ரொம்ப நாள் டவுட்டு, என்ன எதுக்கு இந்த படத்தில் நடிக்க வச்சாருன்னே தெரில. நான் அதுக்கப்புறம் சிங்கம் 3 பண்ணேன். சிங்கம் 3க்கு அப்புறம் நான் எந்த படமும் ஒத்துக்கல. Because recording show, live shows இந்த மாதிரியே போயிட்டுருந்துச்சு. ஏதோ ஒரு கோயில் டெம்பிள் விசிட் போகும்போது அண்ணனை வந்து நான் கும்பகோணத்தில் பார்த்தேன். என்னோடய ரூம் ஆப்போசிட்டில் தான் இருந்தார். அப்போவே வந்து திடீர்னு ஏதோ இந்த மாதிரி ஒரு படம் நடக்க போகிறதோ ஒரு பேச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 நாளோ 3 நாளைக்கு அப்புறம் என்னை திருப்பி கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னாங்க. நான் கேட்குறேனே கதை, என்னை வச்சு ரிஸ்க் எடுக்காதீங்க என்ன அப்படின்னேன். இல்லை இல்லை நீ பண்ணுடா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சரி நான் உங்கள் வீட்டுக்கு போனேன், கதை சொன்னாங்க. நீங்கள் பார்க்குறது வந்து அவ்வளோ பயங்கரமாக கட் பண்ணியிருக்கான் உமா. பட் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்னை வச்சு அடிக்காத ஆளே கிடையாது. அதான் சொல்லிட்டே இருந்தேன், அந்த படத்தில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வரவன் போகிறவங்களாம் அடிப்பான். ஸோ சும்மா ஏங்க இந்த மாதிரி நடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அண்ணன் கூட, சுரேஷ் காமாட்சி அண்ணன் கூட ரெண்டு தடவை இப்படி தானப்பா அப்படின்ட்டு அவரும் சும்மா லைட்டாக அடிச்சுட்டு போனார். எனக்கு கனி அண்ணன் மட்டும்தான் என் மேலே கை வைக்கல, ஏன்னா எனக்கு அவருக்கு காம்பினேஷன் இல்லை. இப்போ அநேகமாக இறங்கும்போது அது ஏன் விட்டுக்குறை தொட்டக்குறைன்னா ரெண்டு போட்டாலும் போடுவார் அவர். So anyway, I want to say big thanks to Thambi Ramaiah அண்ணா. அண்ணா ரொம்ப நன்றி. It was a beautiful experience. I want to thank our producer எங்கள் அண்ணா we house productions Suresh Kamatchi Anna, thank you so much. என்னென்னமோ படம் பண்ணியிருக்கோம், பட் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. It's is amazing amazing producer. சினிமாக்காரங்க காசு தர மாட்டாங்கன்னு வெளியே நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டுட்ருப்போம். ஆனால் நான் ஒரு தடவை கூட கால் பண்ணல. Payment was on time. So நம்ம கேட்குற சம்பளத்துலேருந்து அடி மாட்டு அழைக்கு தான் அடித்து பேசுவார், பட் பேசின காசு அழகாக கொடுத்துருவாங்க. But thank you so much. It was a beautiful experience. I hope, I pray my தம்பி, my brother Uma, I wish you all the best. And I really want to thank again the Sai Dinesh, where Sai Dinesh is programming பண்ணியிருக்கார். He has done the sequencing for the songs and ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. தம்பி ராமையா அண்ணா வந்து ஃபஸ்ட்டு மியூசிஷியனாக தான் சினிமாவுக்கு வந்தார். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. Is actually musician. So அவருடைய ஃபுல் ஃபார்ம் வந்து இந்த படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். Thanks for the opportunity. Thanks for this lovely evening. Good day.
முதல்ல வீடியோக்கா? ஓகே.